ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். போன வீடியோவில் பெருமானாரோட சமரச சுத்த சன்மார்க்க கொள்கையை பின்பற்ற சொன்னார். அவர் சத்திய தர்மசாலையெல்லாம் கட்டினாருன்னு சொல்லி பார்த்தோம். அதன்படி அணைய அடுப்பை ஏற்படுத்தி நிறைய பேருக்கு சாப்பாடு வழங்கப்பட்டு வருதுன்னு பார்த்தோம். கொரோனா காலகட்டத்தில் கூட நிறைய சன்மார்க்கவாதிகள் ஏழை எளியோருக்கு பசிச்சோருக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. நம்ம பெருமானார் ஏற்படுத்தின அந்த அடுப்பு, அணையா அடுப்பை பற்றி பார்ப்போங்க. அதோட நீளம் வந்து இருபத்தோரு அடி நீளமாங்க. அந்த அளவுக்கு நீளமாக இருக்குங்க அந்த அடுப்பு. அதோட ஆழம் உள்ளுக்குள்ளே ரெண்டரை அடி ஆழத்துக்கு இருக்குங்க. அந்த அடுப்பை நாங்களும் பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், வடலூரில். நீங்களும் போய் கண்டிப்பாக பாருங்கள். அந்த அடுப்பு இன்றைக்கி வரைக்கும் ஒரு என்ன ஒன் எயிட்டி ஃபைவ் இயர்ஸாக தாண்டி அந்த அடுப்பு இப்போ வரையும் அணையாமல் நாங்கள் பின்பற்றப்பட்டு அங்கே எரிஞ்சிக்கிட்டு அங்கே வர ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் அன்னதானம் வழங்கப்பட்டுக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய விஷயம் நம்ம பெருமானார் ஏற்படுத்துனது. அதுக்கப்புறம் நம்ம பெருமானார் என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கேயே அவர் வந்து வடலூர்லேயே அங்கே அணைய அடுப்பை ஏற்படுத்தின இடத்துக்கு பக்கத்துலேயே இறைவனுக்காக அவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வழிபட்ட அந்த இறைவனுக்காக ஒரு ஒளி திருக்கோயில் கட்டியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்குது. நம்ம அனைத்து மதத்தினரும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் எல்லாமே அந்த கோபுரம் வடிவம் எந்த ஒரு மதத்தையும் குறிக்காத மாதிரி அவர் அந்த கோவிலை டிஃப்ரெண்ட்டாக ஏற்படுத்தியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அதை ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாவது வருஷத்தில் அவர் அங்கே அது வந்து கட்டியிருக்காரு அந்த கோவிலை. அந்த கோவிலை நீங்களும் போய் கண்டிப்பாக பார்த்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வழிபடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை எவ்வளோ அந்த இடம் எப்படி இருக்குன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு ஏக்கருக்கு மேற்பட்ட ஒரு பெரிய கிரவுண்டு. அந்த இடத்துல அவர் அமைதியாக அந்த கோவிலை வந்து அவர் அங்கே ஏற்படுத்தியிருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்த மக்கள் வந்து அந்த காலத்திலேயே நம்ம பெருமானாரோட கொள்கைகளை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு அந்த இடத்த வந்து கோவில் கட்டுறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம பெருமானாரோட தெரியாமல் நிறைய ஜனங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவரோட அவரை அப்படின்னா அவர்னா என்ன, யார், ராமலிங்க அடிகளார் தான் படிச்சிருப்போம் நம்ம, அவர் தான் நம்ம வள்ளலார் அப்படின்றது தெரியாமல் இருக்காங்க. நம்ம சமுதாயம் கண்டிப்பாக நம்ம வள்ளல் பெருமானாரை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவரோட கொள்கைகளை பின்பற்றி அவரை போலயே அவர் அடைஞ்ச இன்பத்தை நாமளும் அடையணும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ்.